மகனையே கொன்று நான் மண்ணாலே வேண்டுமா? அம்மா என் மகனே கண்ணே
மகனே கொன்றே நான் மண்ணாட வேண்டுமா?
கேளடா என் அருமை மகனே அரவப்பாளா,
அப்பா
உன்னை என் கரத்தால் நான் உன்னை காளிக்கு பலி கொடுத்து விட்டு உன்னை நான் கொன்று விட்டு இந்த நிலையா நான் இந்த மண் மீதில் வாழ்வதற்காக நான் நிலையா வாழ்வேனா? இந்த மண்ணை ஆள்வதற்காக எனக்கு பேராசை வந்து விட்டதா? நான் என்ன மனம் துடிந்து உன்னை மகனை இந்த மண் மீதில் கொன்று விட்டு இந்த மண்ணை நான் ஆள வேண்டுமா? முடியாதப்பா, எனக்கு இந்த மண்ணை ஆள்வதும் வேண்டாம், இந்த நாட்டை ஆள்வதும் வேண்டாம், உன்னை பலி கொடுப்பதும் வேண்டாம். என்னால் முடியாது, முடியாது, முடியாது.
அடச்சி போ. என்னுடைய சிறிய தந்தை பலசாலி கதையேந்தும் 16,000 யானவளம் படைத்த மதகரி புஜம் படைத்த மத பீமசேனன் இருக்கிறார்.
ஆமா ஏய் ஆஹா ஆ ஆ ஆ ஆ
அப்பா
மகனே அரவப்பாளா,
பீமப்பா, இதோ இந்த ஆயுதம், இந்த ஆயுதத்தை என்னை வெட்டுங்கள் அப்பா.
உன்னை வெட்டுவதா?
பிடிங்கள்.
ஐயோ மகனே, மகனே அரவப்பாளா, இந்த மண்ணை நான் ஆழ்வேன், நான் மகனை நான் கொன்றேன். என் கண்ணே அரவப்பாளா,
இந்த மண்ணையால
மகனே அரவப்பாளா, உன்னை கொன்று விட்டு நாங்கள் நாட்டை ஆள வேண்டுமா? உன்னை கொல்ல வேண்டாம், இந்த நாடு எங்களுக்கு வேண்டாம்.
யோ, நீ எல்லாம் பலசாலி, நான் பெரிய புடிங்கி, நான் தான் எல்லாரையும் கொள்ளுவன்னு வீராத்துக்கு பேசிருக்கிற. பாக்குறாங்க.
மகனே அரவப்பாளா.
என்னுடைய தந்தை
ஆமா.
வெற்றி விஜயன்,
ஆஹா, வில்லிலே தேர்ச்சி பெற்றவன்.
பாரத போர் வீரன், வில்லிலே தேர்ச்சி பெற்றவன், பாசுபத பட கணைகளை ஈசனிடம் பாசுபத கணைகளை பெற்று வந்தவர்.
ஆமா ஆமா. ஆஹா. ஆமா ஆமா.
அவரே என்னை வெட்டட்டும்.
ஆஹா.
தந்தையே,
மகனே,
இதோ ஆயுதம், வெட்டுங்கள்.
கண்ணே அருவப்பாளா, கண்ணே, இந்த வீரனை வெட்டி இந்த விண்ணுலகில் வாழ்வதா? அட என் மகனே அருவப்பாளா, கண்ணே அருவப்பாளா, உன்னை வெட்டி விட்டு இந்த விண்ணுலகில் வாழ்வதை விட அப்படியே போயிடுறேன். என்னால் முடியாதப்பா, வெட்டவே முடியாது.
பாரத போர் வீரன், அஞ்சாமல் சேனைகள் எல்லாம் அமராதோனியில் எடுக்க முடியாத அமராதோனி பெற்றவர். ஆனா என்னை வெட்டுவதற்கே நீங்க எல்லாம் இவ்வளவு பயப்படுறீங்க. நீங்க எல்லாம் என்ன பாரத போர் வீரனா? என்னுடைய இளைய தந்தை, சிறிய தந்தை சகாதேவன், சாஸ்திரத்திலே மிகுதியானவர். இன்று தினத்தில் 32 அபயம் பொருந்திய என் அண்ணனுடைய மகன் அரவானை பலி கொடுத்தால் உனக்கே வெற்றியாகும் என்று சாஸ்திரம் கட்டி கொடுத்தவர் இல்லையா?
ஆமா. எதிரியாக இருந்தாலும் பொய்யுரைக்காதவன்.
எதிரியாக இருந்தாலும் சாஸ்திரம் பொதுவு என்பதை நிலைநிறுத்தி காட்டியவர்.
ஆமா ஆமா.
அவரே என்னை வெட்டட்டும். இதோ சித்தப்பா, இந்தா
என் பாலனை பலி தந்து பாராளங்காயம்மா என் மகனே, வீரனை பலி தந்து சீமையை அல்வானா என் மகனே, என் செல்வனை கொண்டு சீமையை ஆள்வேனோ கண்மணியே.
ஐயோ மகனே, பெத்த மனம் பித்து பிள்ளையின் மனம் கல் என்று சொல்வார்களே, உன்னை பலி தந்து இந்த உலகத்தை ஆள்வதாடா கண்ணே. இந்த பாலனை பலி தந்து இந்த பாறை ஆள்வதாடா. என் மைந்தானை பலி தந்து இந்த மண்ணை ஆள்வது நியாயமா? ஐயோ மகனே, மகனே, மகனே.
5 பேர்கள் பதவில்லை.
ஆமா,
இவர்கள் எல்லாம் நாட்டை ஆள்வதை விட இவங்களுக்கு காடே வனவாசமாக இருக்கிறதான் வேணும்.
ஆஹா, மேலா இருக்கலாம்.
ஆனால் இருந்தாலும் என் விதியை வெல்றதுக்கு யாராலும் முடியாது.
ஆஹா, முடியாது முடியாது.
இன்று என் உயிர் போக வேண்டுமானால் நான் இன்று உயிர் போகதான் வேண்டும்.
ஆமா.
அதனால அன்றே 6வது வனத்தில் துரியோதனாதிகள் மகுடவர்த்தனிடம் சிறைப்பட்டு இருக்கும் போது அந்த மகுடவர்த்தனை வெட்டும் போது 100 சிரத்தை கைதினேன்.
ஆஹா, ஆ, ஆமா, ஆஹா, ஆஹா,
அந்த 99 சிரத்தை கொய்தும் போது அந்த மகுடவர்த்தன் ஆனவன், டே அரவபாலா, இதே வீரமாகாளிக்கு நீ ஒரு நாளைக்கு என்னை எப்படி இந்த 100 சிரத்தை நீ வெட்டினாயோ அதே போல் உன்னுடைய சதையை நீயே அறுத்து இந்த வீரமாகாளிக்கு ஒரு நாளைக்கு நீ பலி கொடுப்பாய் என்று சாபம் கொடுத்தான்.
ஆஹா, ஆ, அரவபாலா, ஆ, எப்படி என்னை பலி கொடுத்தாயோ, ஆமாமா, ஆமா, ஆ, சதையை அறுத்து பலி கொடுப்பாய் பிடிச்சாபம்.
அந்த சாபத்தின் விளைவாக இன்று தினத்தில் நான் இந்த வீரமாகாளிக்கு என்னுடைய சதையை வெட்டி நானே பலி கொடுத்துகிறேன்.
ஆமா, ஆஹா, ஆ, ஆ, ஆஹா, ஆமா, ஆ,
அப்படி கொடுத்தால் இந்த பாண்டவர்களுக்கு அழிவில்லாமல் போகட்டும்.
ஆ, வெற்றி நிச்சயம்.
சரதேவிய தேவிய சர்வ சர்வ பரிபூரணி ஆரணி, சரதேவி தேவிய சர்வ சர்வ பரிபூரண ஆரணி, சர்வ பரிபூரண ஆரணி, தந்து கொண்டதாக தயாவரி, தயாதனையாக தயாவரி, அந்தரி சுந்தரி அந்த தயாதரி, ராக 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 இதோ.